அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை நிச்சயமாகவே விடுவித்து உன்னை காப்பாற்றுகிற தேவன். நிச்சயமாகவே நம் தேவனாலே நீ பிழைக்கவே பிழைப்பாய். அவருடைய வார்த்தையாலே நீ நிச்சயமாகவே நீ பிழைத்திருப்பாய். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை விடுவித்து உன்னை காப்பாற்றுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமா நகுந்த லகாது ரிகாலதர போஷப லகுந்த லகத நியாத்து நீம நகதலபோ மினகாலதல போஷப லகுந்து ரீம நகது ரிகாலதர போஷப லகுந்து நீம நகதலபோ ரீம நகாலதல போஷப ரகுந்து ரீம நகதல போகப ரகுந்த லகதன மாக்கது நீம நகதலபோ ரீமா நதல போஷப லகதர போகப ரகுது ரீகலதர போஷம நகுந்த லகதனமோ திஹாலதல போஷப லகுந்து நீம நகாலதல போக பாலகதலபோ ரீக பாபா பாபா ரீதர போஷப லகத ரிஹந்து ரீம நகதலபோ ரீமானதர போஷப லகுந்து நீம நகதல போகப ரபலகது ரிஹந்து ரீம நகதலபோ ரியாலதல போஷப ரகதல பாக்கது நீம நகதலபோ. நிச்சயமாகவே நீ பிழைக்கவே பிழைப்பாய். ரீமா நகதல போது ரிஹந்து ரீம நகதலபோ. நிச்சயமாகவே நான் உன்னை விடுவிப்பேன். நிச்சயமாகவே நான் உன்னை காப்பாற்றுவேன். நீம நகலதல போஷப ரகதல ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகதல போஷப ரகதலபோ. நிச்சயமாகவே நீ பட்டயத்துக்கு இரையாவதில்லை. ரீமா நகதல போஷப லகுந்த நகாது நிகாலதலபோ ரீமாக்கபோ ரபலகுது ரிஹந்துரி மனகதலபோ ரீமானகதலபோ. நிச்சயமாகவே நீ என்னாலே காப்பாற்றப்படுவாய். ரீகாலதர போஷபால ஹந்துரி மனகதலபோ. நிச்சயமாகவே உன் சிறையிருப்பை நான் மாற்றுவேன். நீ மாக்கபோ ரபுலு துரிஹந்தலஹாது நீ மனகதலபோ. என் கட்டளைகளில் என் நியாயங்களை நீ கை கொண்டு ரீமானகதல போஷபரகதலபோ அவற்றில் உண்மையாயிருப்பாயாக. ரீமனகலதர போஷபலகதலபோ எனக்கு முன்பாக உண்மையாயிருப்பாயாக. ரீம நகதல போஷபலகதரபோ உன் வழிகள் எனக்கு முன்பாக பிரியமாய் மாறுவதாக. ரீமி நீகலகதல போஷபலகுந்து நீம நகதலபோ. உன் முழு இருதயத்தோடு உன் முழு ஆத்மாவோடு என்னையே நீ தேடுவாயாக. உன் செவியை எனக்கு நேராக நீ திருப்புவாயாக. ரீமா கபரப லகதரி ஹந்து ரீம நகதலபோ ரீம நகலதர ஹந்து ரீம நகதரபோ. நான் உனக்கு வெளிப்படுவேன். நீம நகாலதலபோ உன் நடுவில் நான் உலாவுவேன். நீ மாக்கபரகதரபோ உன் மத்தியில் நான் வாசம் பண்ணுவேன். நீம நகாலதல போஷபரகதரபோ. தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உனக்கு நித்திய உடன்படிக்கையாக நான் ஏற்படுத்துவேன். நீ மான ஹந்தல ஹோதன மாக்கபரபலகதலபோ தியாலதர வாக்கமனுகுதுரிஹலதரபோ. என்னையே நீ தேடுவாயாக, நிச்சயமாகவே நீ பிழைத்திருப்பாய். ரீமா கபரகலதரி ஹந்துரி மனகதலபோ ரீமி நிகலதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ. நீ என்னை விட்டு விடுவாயாகில் நானும் உன்னை விட்டு விடுவேன். நீமா நகுந்தலகாது ரீபலகதலபோ ஷபலகதலபோ.
தலபோ தியாலதரி ஹந்துரி மனகதலபோ. நிலையான நகரம் உனக்கு இங்கே இல்லையே, வரப்போகிற என்னுடைய நகரத்தையே நீ நாடி தேடுவாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் நிச்சயமாகவே நீ பிழைக்கவே பிழைப்பாய். அவருடைய வார்த்தையாலே நீ பிழைப்பாய். நிச்சயமாகவே உன் ஆத்துமாவை விடுவிப்பேன் என்கிறார். நீ ஒருபோதும் நிச்சயமாகவே பட்டயத்துக்கு இரையாவதில்லை. நிச்சயமாகவே உன்னை காப்பாற்றுவேன் என்கிறார். நிச்சயமாகவே உன் சிறையிருப்பை மாற்றுவேன் என்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவனுடைய கட்டளைகளை நியாயங்களை நீ கை கொண்டு அவற்றில் உண்மையாயிருப்பாயாக. தேவனுக்கு முன்பாக உண்மையாயிருப்பாயாக. உன் வழிகள் தேவனுக்கு முன்பாக பிரியமாய் மாறுவதாக. உன் முழு இருதயத்தோடு உன் முழு ஆத்மாவோடு தேவனையே தேடுவாயாக. உன் செவியை தேவனுக்கு நேராக திருப்புவாயாக. நீ தேவனை முழு இருதயத்தோடு தேடுகையில் அவர் உனக்கு வெளிப்படுவேன் என்கிறார். உன் மத்தியில் உலாவுவேன் என்கிறார். உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்கிறார். தாவீது அருளின நிச்சயமான கிருபைகளை உனக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் என்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவனையே முழு இருதயத்தோடு தேடுவாயாக. நீ தேவனை விட்டு விடுவாயாகில் அவரும் உன்னை விட்டு விடுவேன் என்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இனி காலம் செல்லாதே. தேவனையே தேடி தேவ வார்த்தைக்கே கீழ்ப்படிந்து தேவனாலே நீ பிழைத்திருப்பாயாக. நிச்சயமாகவே தேவனாலே தேவனுடைய வார்த்தையினாலே நீ பிழைக்கவே பிழைப்பாய். ஒருபோதும் தேவனை தேடும் போது வெட்கப்பட்டு போவது இல்லை. நிலையான நகரம் உனக்கு இங்கே இல்லையே. தேவன் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த நிலையான தேவனுடைய நகரத்துக்காக, அந்த நகரத்தின் மீதே நீ வாஞ்சையோடு ஆவலாயிருப்பாயாக. தேவனுடைய நகரத்தையே நீ நாடி தேடுவாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க சித்தம் கொண்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. நிச்சயமாகவே உம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுகிறவரே, பிழைக்க செய்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு உம்மை தேடுகையிலப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்மை வெளிப்படுத்துகிறவரே, உம்முடைய பிள்ளைகள் நடுவில் உலாவுகிற தேவனே, உம்முடைய பிள்ளைகள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நிலையான நகரத்துக்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீமா கபரபலக தூரிஹந்தல கோதுனி மனகதல போஷபல குந்துனி ஹனதனமோ தியாலதல போஷபலகதரிஹந்து ரீம நகதல பாக்கப நகதலபோ திமானகதல போஷபலகது ரீம நகதல போக்கப ரபலகது ரிஹந்தலகதலபோ நீமானகதல போஷபலகதலிஹந்து ரீம நகதல போக்கப ரகலதலபோ திமானகதல போஷபலகது ரீமனகதல போக்கப ரபலகது ரிஹாந்து ரீமனகதலபோ ரீமானகதல போஷபலகுந்து நீமனகதல போக்கப ரபலகது ரிஹந்தனமோ மினிகாலதல ஹந்து ரீமனகதல போக்கப ரகலதல ஹந்து ரீமனகதலபோ ரீமானகதல போஷபலகுந்து நீமனகதல போக்கப ரபலகத ரிஹாந்து ரீமனகதலபோ மினிகாலதல போஷபலகுந்து நீமனகதலபோ மினிகாலதல போக்கப ரபலகத ரிஹந்தனமோ நிகாலதல போக்கப ரபலது ரிஹாந்து ரீமனகதலபோ நிமாகதல போஷபலகுந்து ரிஹாலத ரியாக்கப ரபலகதலபோ தீமினிகலதல போஷபலகுந்து நிமனகத ரிஹந்துரி மனகதலபோ. ஆம் தகப்பனே, ஹல்லேலூயா. இனி காலம் செல்லாதே தகப்பனே, முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு தகப்பனே உம்மையே தேடி உம்மை கண்டடைகிற பிள்ளைகளாய் ரீபாக்க போர பலகதல ஹந்து ரீமனகதலபோ உம்முடைய ஜனங்களாய் ரீம நகதலபா உம் தங்களுடைய வழிகளை உமக்கு நேராக சீர்படுத்திக் கொள்ளுகிறவர்களாய் உமக்கு பிரியமுள்ளவர்களாய் ரீகாபா ரபலகதலபா உம்முடைய கட்டளைகளில் நியாயங்களை கை கொண்டு உமக்கு முன்பாக உம்முடைய நியாயங்களில் உண்மையாயிருக்கிற பிள்ளைகளாய் உமக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாய் ரீமா கபோ ரபலகதல உம்மையே தேடி பிழைக்கிறவர்களாய் ரீகபா ரகலதல ஹந்துரி மனகதல போஷபலகதலபா ரீமினி காலதல ஹந்துரி மனகதலபோ ரீகபா பாபா பரிகதல போதுரி ஹந்துரி மனகதலபோ உமக்கே செவி கொடுக்கிற பிள்ளைகளாய் ரீகபா ரகலதலபோ நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளுகிற தகப்பனே நித்திய கிருபைகளை தகப்பனே ஹல்லேலூயா நித்திய உடன்படிக்கை உம்முடைய பிள்ளைகள் மத்தியில் தகப்பனே ஏற்படுத்துகிற உம்மையே நோக்கி பிழைத்திருக்கிறவர்களாய் ஒவ்வொருவரும் மாற என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. ரீகபா ரகலதர ஹந்துரி உலகத்தை தே நோக்கி தேடி ஓடுகிறது போதும் தகப்பனே. உலக மனிதர்களை நான் நாடி தேடி ஓடுகிறது போதுமையா. உலக ஆசீர்வாதங்களை நாடி தேடி ஓடுகிறது போதும் தகப்பனே. ரீமானகதல போஷபரகதரபோ மனித தயவை மனிதர்களை நம்பி நாடி தேடுகிறது போதும் தகப்பனே. ரீகபா பாபா ரூகலதர போஷபலகதலபா ஹல்லேலூயா. தங்களுடைய வழிகளினால தகப்பனே உம்மை துக்கப்படுத்துகிறது போதும் அப்பா. ரீகபா ரகலதல பாதுரி ஹந்துரி மனகதலபோ ரீகபா லகதோரி யாஷகபா லகதுரி ஹந்துரி மனகதலபோ ஷினியாந்தனமோ ரீமானகதலபோ கமனகதலபோ தங்களுடைய முழு இருதயத்தோடு ஆத்மாவோடு உம்மையே தேடி பிழைத்திருப்பார்களாக. உம்முடைய கட்டளைகளை நியாயங்களை கை கொண்டு உமக்கு முன்பாக உண்மையாய் மாறுவார்களாக. ரீகபா ரகதலபோ இனி காலம் செல்லாது. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறது. ரீகபா ரகதல உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து தூக்கி எடுங்கப்பா. ரீகபா ரகதலபோ தங்களுடைய வழிகளை உமக்கு பிரியமில்லாதபடிக்கு திருப்பி கொண்டு தகப்பனே உமக்கு மாறாக செயல்படுகிற பிள்ளைகள் உம்மாலே இப்பொழுது தூக்கி எடுக்கப்படுவார்களாக. ரீகபா ரகதலப சத்துருவின் கையிலிருந்து நிச்சயமாகவே விடுவிக்கப்படுவார்களாக. ரீமா நபரகந்தர ஹோதர் அபா சகலதுரியாலதலபோ தீமினி காபரகலதலபோ வஞ்சிக்கப்படுகிறது போதும் அப்பா, சிறைப்பிடிக்கப்படுகிறது போதும் தகப்பனே. ரீகபா ரகலதர ஹந்தரி வஞ்சிக்கிற மனிதர்களால சிறைப்பிடிக்கப்படுகிறது போதும் ஐயா. வஞ்சிக்கிற மனிதர்களால பாதாளத்துக்கு நேராக ஆத்துமாக்கள் திருப்பப்படுகிறது போதும் தகப்பனே. ரீகமா நபலக துரிஹந்தலகாது நிமானகதலபோ ஒரு விடுதலை உண்டாவதாக. ரீமா நகதலபோ ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாவதாக. நிச்சயமாகவே ஜனங்களை விடுவிப்பேன் சொல்லுகிறீரே தகப்பனே. ரீகமா லகதலகாதுரி மனதரபோ நிச்சயமாகவே சிறையிருப்பை மாற்றுவேன் சொல்லுகிறீரே அப்பா. ரீகமா லகதல ஹந்துரி மனகதல போஷப லகுந்தலகதனமோ ரீகபா லகதல ஹந்துரி மனகதலபோ ரீமனகாலதலபோ நிச்சயமாகவே உம்மாலே காப்பாற்றப்படுவார்களாக. நிச்சயமாகவே உம்மாலே உம்முடைய வார்த்தையினாலே உம்மையே தேடி பிழைத்திருப்பார்களாக. உம்மை தகப்பனே அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்துறதை கண்டு கொள்ளுவார்களாக. ரீம நகதலபோ ஷபலகதலபோ உம்முடைய கிருபைகளால் அலங்கரிக்கப்படுவார்களாக. ரீம நகலதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ ரீ கபாலகதலி ஹந்து ரீமனகதலபோ ரீமினிகதலபோ மாய்மாலமான தகப்பனே பிசாசின் தந்திரங்களுக்கு வஞ்சிக்கிற செயல்களை சிக்குண்டு போகாதபடிக்கு ரீகபா லகதல பாரி ஹந்தர ஆத்துமாக்கள் அழிந்து போகாதபடிக்கு ரீ மாக்கபோ ரபலகதல போஷி ஆந்துரி மனகதல மணி தினிஹந்தனமோ உம்மாலே விடுவிக்கப்படுவார்களாக, உம்மாலே பிழைத்திருப்பார்களாக தகப்பனே. ரியாலதல பாஷப லகதல பாக்கம நகதலபோ ஆத்துமாக்களை வஞ்சித்து அடிமைப்படுத்தி சிறைப்பிடிக்கிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் சர்ப்பத்தின் கிரியைகள் ரீ மாக்கபோ ரபலகதல ஹந்துரி மனகதலபோ உம்முடைய ஜனங்களுக்குள்ளே கிரியை செய்கிற வஞ்சிக்கிற ஆவிகள் ரீ மாக்கபா லகதலபோ ரீ மாக்கபரகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ ரீ மாக்கபா லகதலபோ ஆத்துமாக்களை செயல்பட விடாமல் முடக்கி போடுகிற எல்லா வஞ்சிக்கிற செயல்கள் உம்முடைய ஜனங்களை விட்டே இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் அழிக்கப்படுவதாக. ரீகபா லகலதரபோ ஷிஹத்து ரிமனகதலபோ ரீமி நிகலதரபோ கப நகதலபோ ஆத்துமாக்களை சிறைப்பிடிக்கிற அடிமைப்படுத்துகிற எல்லா வஞ்சிக்கிற ஆவிகள் ரீமான ரபலகதலபோ ஷியாந்தரகதலபோ ரீம நகலதரபோ ஷியாந்துரிம நகதலபோ ரீம நகலதலபோ இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முற்றிலுமாய் அழிக்கப்படுவதாக. ரீபா கமனகதலபோ உம்முடைய ஜனங்களுக்குள்ளே ஒரு அப்பா ஒரு பரிபூர்ணமான விடுதலை உண்டாவதாக. ரீகமா நகல தரபோ ஷபல ஹிந்தி ரியாலது நீமாக்கபரகதரபோ ரியாலதரபோ ஷபல குந்தனகதரமோ நீர் விரும்புகிற ஜனங்களாய் ரீகபா லகதலபோ நீர் அப்பா ஜனங்கள் மத்தியில உலாவும்படியாய் வாசம் பண்ணும்படியாய் ஆவலாய் இருக்கிறீரே. ரீகபா ரகத ராஷிமா நகதரி ஹந்தரபோ உம்முடைய கிருபைகளால் அலங்கரிக்க நீர் ஆயத்தமாய் இருக்கிறீரே. ரீமி நீகா அலகதல ஹந்துரி மனகதலபோ உம்மை தேடாமல் விட்டுவிட்டால் நீரும் விட்டு விடுவேன் என்கிறீரே அப்பா. ரீமா கபோ ரபலகதரி ஹந்துரி மனகதலபோ உம்மையே தேடி பிழைத்திருப்பார்களாக அப்பா. நிலையான நகரம் இங்கே இல்லையே தகப்பனே. அப்பா நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நிலையான அந்த பரலோக ராஜ்யத்தையே நாடி தேடி தகப்பனே உம்மோடு கூட ஆளுகை செய்ய தகப்பனே உம்முடைய வருகையில் ஆயத்தமாக இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராகப்பா. இந்த கடைசி கால உபத்திரவங்கள் அப்பா எல்லா அழிவுகள் தீமைகளுக்கு விலக்கி ராஜா ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் குடும்பங்களையும் தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையா என் தேவன் காப்பாற்றுவீராக தகப்பனே. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு ஆத்துமாக்களுக்கு என் தேவன் ஒரு விசையா இரக்கம் பாராட்டுவீராக தகப்பனே. உம்மையே தேடி பிழைத்திருக்கிறவர்களாய் மாற என் தேவன் கிருபை பாராட்டுங்கப்பா. ஒவ்வொரு தேசங்களுக்கும் விசேஷத்தை பாதுகாப்பு கொடுங்கப்பா. தேசங்களுக்குள்ள ஒரு விசேஷத்தை சமாதானத்தை கிருபையா இறங்கி தாங்கப்பா. இந்த கடைசி கால எல்லா தகப்பனே பயங்கரங்களும் ராஜா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ளட்டும் அப்பா. உணர்வடையட்டும் தகப்பனே. அப்பா உம்மாலே உணர்வடையட்டும் ராஜா. குருடாயிருக்கிற எல்லா மனக்கண்களும் உம்மாலே திறக்கப்படுவதாக. ஒரு தகப்பனே ஒரு வெளிச்சம், உம்முடைய வெளிச்சம் ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள இன்னும் அதிகமாய் பிரகாசிக்கட்டும் தகப்பனே. ஒவ்வொருவரும் உம்மை தேடி பிழைத்திருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறது. இந்த உலகமும் இந்த உலகத்தில் உள்ளவைகளும் அழிந்து போகிறவைகளாயிருக்கிறதே தகப்பனே. அப்பா நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த அழிவில்லாத நித்திய நிலையான ராஜ்யத்துக்காக தகப்பனே ஒவ்வொருவரும் ஆயத்தப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.